மழக்குகள் எங்களுக்கு துவா செய்யற பத்து இடம் இடத்துக்கு எங்களுக்கு துவா செய்வாங்க முதலாவது இடம் என்ன தெரியுமா தொழுதுட்டு நாங்க அதே இடத்த உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தொழுதுட்டு ஓடப்படாது தொழுதுட்டு என்ன செய்யக்கூடாது ஓடக்கூடாது தொழுகைகளை முடிச்சுட்டு அமைதியா அந்த இடத்துல இருக்கணும் தொழுத இடத்துல யார் அப்படியே உட்கார்ந்து அவருக்கு மழக்கு துவா செய்யறாங்க என்ன துவா செய்யறாங்க மூணு துவா செய்யறாங்க யா யா அவருடைய பாவத்தை மன்னி தௌபாவை பாக்கியம் இது முதலாவது இடம் அப்ப எங்களுக்கு தொழுது போட்டு உட்கார்ந்து இருக்கேன் தான் நின்ஷா அல்லா தொழுதுட்டு ஓடக்கூடாது தொழுதுட்டு ஓட வரலான தொழுகையை முடிச்சுட்டு மழக்குகளுடைய துவாவை எதிர்பார்த்து உட்கார்ந்து ஆண்கள் பள்ளியில பெண்கள் வீட்டில் முசல்லாவில் அதாவது சமையலை கேஸை ஆன் பண்ணிட்டு தக்பீர் கட்ட வரக்கூடாது ஏதாவது ஒரு அவசரத்தில் தக்பீர் கட்ட வரக்கூடாது தானே வந்துருக்குது ஹதீஸில் பசியுடைய நேரம் சாப்பிட்டு போய் தொழுங்க டாய்லெட் அவள் அவசரம் தக்பீரை கட்டாதீங்க டாய்லெட்டெல்லாம் போயிட்டு அமைதியாக வந்து தக்பீரை கட்டு அதான் ஹதீஸில் வந்திருக்குது ஓடிக்கொண்டு கூட வராதிங்க அமைதியாக வாங்க தொழுகிறதுக்கு முதலாவது மலக்குடைய துவா கிடைக்கும் இடம் எது தொழுதுட்டு அந்த முசல்லாவிலே அப்படி என்ன செய்யணும் உக்காந்திருந்த மலக்குடைய துவா கிடைக்கும் முதலாவது இரண்டாவது வ இதா காலல் இமாம் சமி அல்லாஹுல் இமன் فقولوا اللهم ربنا لك الحمد فإنه من وافق قوله قول الملائكة غفر له ما تقدم من ذنبه بيت تولو غيلة نعني اعتدالك ورو ركولر ننه شيء ركولر ندي علم برد كأنه سلطة عربة لا يعتدال يعتدال كون الإمام إمام سمي الله لمن حَمِدَا إنه سلطة പുഴ്ന്നവരൻ പുല്ലാ കേട്ട അല്ലാഹുലി അല്ലാഹുമാല്ല അല്ലാഹു അലൈവസം യുടേ മളക്ക്ോട് തോതുവകുമോ അവരുടെ മുൻ പാവമെല്ലാം മണ്ണിക്കപ്പെട്ടു പിന്നഹാബിറു

முன்சஃப்பில் இருந்தவங்க வாழ்க்கையில் எதிலையும் பின்னுக்கு வர மாட்டாங்க முன்ஸஃபுக்கு போனவங்க வாழ்க்கையில் எதுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க பின்னுக்கு வர மாட்டாங்க எப்போ போனாலும் அதாவது நேரத்தோட போகணும் முன்சஃபு போகிறேன்டா மக்களுடைய தோள்களை தாண்டி போகாம நேர காலத்தோட பள்ளிவாசலுக்கு போகும் அதீத்தில் வந்திருக்குது இன்னம் மாகவமல கே த ஹூ யூ சலூன்னு ஆல் மூன்றாவது மழக்குகள் துவா செய்யும் நேரம் இடம் முதல் சஃல தொழுறாங்களே இவங்களுக்கு மலக்குகள் துவா செய்யறாங்க அதனாலதான் வாழ்க்கையில முன்னுக்கு போகணும் உங்களோட பிள்ளைய வாழ்க்கையில முன்னேற்றணுமென்றா உங்களோட பிள்ளைய எந்த சஃல தொலை வைங்க முதல் சஃல தொலை வைங்க அல்லா பிள்ளை எல்லாத்தையும் முன்னுக்கு இருப்பான் தொழில முன்னுக்கு இருப்பான் வாழ்க்கையில முன்னுக்கு இருப்பான் சொருக்கத்துல முன்னுக்கு இருப்பான் அப்போ முதல் சஃப்பில் தொழுறதால என்ன செய்கிறாங்க துவா செய்கிறார்கள் மூன்றாவது அமல் மூன்றாவது இடம் நான்காவது அதிகமாக சல்லல்லாஹு அலைவ சல்லம் மீது சலவாத்தோதோ அல்லாஹ் மசல்ல ஆலா முஹம்மதீன் ஒபாரி காலா முஹம்மத் ஆ வெள்ளிக்கிழமை விசேடமா செலவா தோதோ ஹதீத்தில் வந்திருக்குது மா சல்லா அலைய அஹஹ அதுன் இல்லா சல்ல தலையில் மல இக்கா மா தாமையு சல்லி அலைய என் மீது நீங்கள் சலவா தோதி கொண்டிருக்கும் காலமெல்லாம் மலக்குகள் உங்கள் மீது செலவாக சொல்லி கொண்டு துவா செய்து கொண்டே இருப்பான் வெத்தனாவது அமல் இது நாலாவது அமல் மலக்குகளுடைய துவா கிடைக்கக்கூடிய அமல் ஐந்தாவது அமல் என்ன தெரியுமா சஹர் நோம்பு பிடிப்பதற்காக சஹர் நேரம் எழும்பி சாப்பிடணும் கொஞ்சமாவது சாப்பு ஈச்சம்பழம் சரி ஒரு மூணு ஈத்தம்பழம் அல்லது பால் ஏதாவது குடிக்கணும் ஏன் ஹதீஸ்ல வந்துருக்குது சஹர் செய்கிறவங்க மீது அல்லாவும் மழக்குகளும் துவா செய்கிறாங்க எவ்வளோ பெரிய அமல் இப்ப நோன்பு பிடிக்கிறோம் திங்கள் வியாழ நோன்பு பிடிப்போம் அல்லது வேற ஃபர்லான நோன்புகள் சஹர் செய்வோம் சஹர் சாப்பிட்டா எல்லாவும் மழக்குகளும் எங்களுக்கு துவா செய்கிறாங்க எத்தனாவது அமல் இது ஐந்தாவது அமல் ஆறாவது அமல் தப்சீரை படிக்கிறீங்க மார்க்கத்தை படிக்கிறீங்க அதை படிச்சத்தை மக்களுக்கு படிச்சு கொடுக்கணும் மக்களுக்கு என்ன செய்யணும் மக்களுக்கு படிச்சு கொடுக்குற அமல் இருக்குது அது லேசான அமல் அல்ல அதுக்கும் வழக்குகள் துவா செய்கிறாங்க ஆறாவது அமல் இந்நல்லாக அல்லாவும் மழக்குகளும் பறவைகள் மீன்கள் ஊர்வனங்கள் பூச்சி புழுக்கள் எல்லாம் லை யூ அலா மு அல்லி நாசில் ஹைர் மக்களுக்கு நலவை கற்று கற்றுக் கொடுக்குறாங்களே இவங்களுக்காக அதுவாக செய்கிறாங்க மழக்கு அப்ப மக்களுக்கு நல்லது என்ன செய்யணும் இப்ப தஃப்சீரை படிக்கீங்க இப்ப மழக்கு துவா அஞ்சு துவாக படித்து கொடுங்க மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க இப்போ பத்து இடம் இருக்கு மழக்குள் துவா செய்கிற இடம் இதை சொல்லிக் கொடுங்க இதுதான் மக்களுக்கு நளவை சொல்லிக் கொடுக்குறேன் இது எத்தனாவது இடம் ஆறாவது இடம் மழக்கினுடைய துவா கிடைக்கக்கூடிய ஏழாவது இடம் மத்த முஸ்லிமுக்கு தெரியாம அவருக்கு துவா கேட்கும் மத்த முஸ்லிமுக்கு தெரியாமனு செய்யணும் யா இவருடைய பாவத்தை அவருக்கு தெரியப்படாது அவருக்கு தெரியாம அவருக்கு துவா கேட்கும் அந்த நல்ல பழக்கம் வரணும் ஹதீஸ்ல வந்திருக்குது மாமின் முஸ்லிமின் யதுஉ லி அகீஹி பி ظஹரில் غைப் இல்ல قال المؤكل ஆமீன் வலக பி மிஸ்ல் நீங்க ஒரு மறைவாக ஒரு சகோதரருக்கு துவா கேட்குறீங்க யா அல்லா இவர பாவத்தை மன்னியா அல்லா அவர கவலைய போக்கி வையா அல்லா எவ்வளவு இஸ்லாம் விசாலமானது அப்போ மற்றவனோட பொறாமை படையலுமா மற்றவனுக்குடைய குறை பேசலுமா மற்றவன் இல்லாத பொழுத பலாய்களை கதைக்கலுமா நீங்க தொழுதுட்டு துவா கேட்கணும் மற்றவனுக்காக துவா கேட்டால் அவர் மலக்கு சொல்றாராம் பொறுப்பு சாட்டப்பட்ட மலக்கு ஓண்ட மலக்கு துவா ஆமீன் உனக்கும் அது கிடைக்கட்டும் அப்போ உங்களோட துவா கபூல் செய்ய படணும்டா நீங்க மற்றவங்களும் துவா கேட்கணும் மற்றவங்களுக்கு என்ன செய்யணும் துவா கேட்டு அவங்களோட துவா என்ன செய்யும் ஆட்டோமேட்டிக்கா

ஒவ்வொரு நாள் காலையிலையும் ரெண்டு மழக்கு பூமிக்கு இறங்கிறாரா ஒரு மழக்கு துவா கேட்கிறார் அல்லாஹு செலவழித்தவனுக்கு இன்னும் அதிகமாக குடு அடுத்த மழக்கு துவா கேட்கிறார் அல்லாஹும் செலவழிக்காமல் தடுத்து வைத்திருக்கிறவன்ட சொத்த நாசமாக்கு எப்படி அவ மழக்குடைய துவா எப்போ கிடைக்கும் நாங்கள் கொடுத்தா எங்கள்கிட்ட எரிக்கிறத கொடுக்கணும் மக்களுக்கு ஸ்டோக் பண்ணப்படாது மக்களுக்கு வாரி வாரி வழங்க எட்டாவது மழக்குகளுடைய துவா கிடைக்கிற இடம் ஒன்பதாவது மழக்குடைய துவா கிடைக்கிற இடம் எதிரியுமா நோயாளிகளை சந்திக்க போகிறது அல்லது ஒரு சகோதரன் அல்லாவுக்காக சந்திக்க போகிறி சந்திச்சிட்டு வருவோம் ஸோ வேறொண்டுக்கும் இல்லை हदीसல வந்திருக்கிறது மன் ஜா மனாத மரிதன் ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க போறீங்க இவ்ளோ பாக்கியம் நோயாளியே औजार अखन लहू फिल्लाह அல்லாஹ் உக்காக ஒரு சகோதரர சந்திக்க போறீங்க நாதாஹு ஒரு மழக்கு அழைக்கிறாராம் திபுத்த வாபா நீங்க ஒரு இடத்தை நீங்கள் ஒதுக்கி கொண்டீர்கள் எப்படி அப்ப நோயாளியில கூட சந்திக்க போ அல்லாவுக்காக சகோதரர்களை சந்திக்க போகணும் மூணுதுவா கிடைக்கும் திபுத்த நீங்க மனமானவர்கள் உங்களோட நடை மனமானது மூன்றாவது ஜன்னதி மன்சிலா சுவர்க்கத்தில் ஒரு இடத்தை நீங்கள் ஒதுக்கி கொண்டீங்க இது மழக்கூடிய துவா கிடைக்கிற எத்தனாவது இடம் இது ஒன்பதாவது இடம் பத்தாவது இடம் என்ன தெரியுமா சேவல் கூவும் பொழுது துவா கேட்கும் அலையுவ செல்லம் ஒரு வெள்ள சேவல் வளர்த்தாங்க ஏன்னா சேவல் கூற நேரம் துவா கொண்டாங்க பூனை வளர்க்குறத விட்டுட்டு நாய் வளர்க்குறத விட்டுட்டு கிளி வளர்க்குறத விட்டு சேவலை வளங்க சேவல் மலக்குல பார்க்குது சொன்னாங்க சல்லல்லாஹு அலைவு செல்லம் இதா சமயத்தும் சியாஹத்தியக்கா சேவல் கூன் சத்தத்தை கேட்டால் ஃபஸ்ட் அலுல்லாஹவின் ஃபவுலி அல்லா இடத்துல ஃபவுல கேடுங்க ஏன் ஃப இன்னஹா ராத் சேவல் எதை பார்க்குது மலக்களை பார்க்குது அப்போ இப்போ நாங்கள் து மலக்கோடைய துவா கிடைக்கக்கூடிய பத்து இடத்தை பார்த்தோம் முதலாவது என்ன இடம் தொழுது செய்யணும் அப்படியே உட்காந்துருக்கோம்

மற்ற சகோதரர்களுக்கு துவா செய்யணும் மறைவில் எட்டாவது என்ன செய்யணும் மக்களுக்கு செலவழிக்கணும் ஒன்பதாவது என்ன செய்யணும் நோயாளிகளை சகோதரர்களை அல்லாவுக்கா சந்திக்க போகணும் பத்தாவது என்ன செய்யணும் சேவல் கூவும் பொழுது எல்லா இடத்துல பதிலை கேட்கணும்